அன்பர்களுக்கு வணக்கம். தன் மகன் பப்ருவாகனனால் யுத்தகலத்தில் உயிரிழந்து மீண்டும் உயிருடன் வந்த அர்ஜுனனை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரையும் மகாபாரதத்தில் போட்ட அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். குருஷேத்திர யுத்தத்தில் பாண்டவர்கள் வெற்றி பெற்ற பிறகு தர்மர் சக்கரவர்த்தியாக முடிசூட்டி கொண்டார். தேசம் முழுவதும் தன் ஆட்சிக்கு உட்படுத்த விரும்பினார் தர்மர். அதன் பொருட்டு கண்ணனின் ஆணைப்படி அஸ்வமேத யாகம் செய்ய முடிவு செய்தார். யாகம் செய்வதற்கு உரிய வழிமுறைகளை வியாசரிடம் கேட்டறிந்தனர். வியாசர் வழிகாட்டியபடி சித்ரா பௌர்ணமி அன்று தர்மருக்கு முறைப்படி யாக தீட்சை கொடுக்கப்பட்டது. அதன் பின்னர் உத்தம லட்சணங்கள் பொருந்திய குதிரையை தேசம் முழுவதும் சுற்றி வர அனுப்பி வைத்தார் தர்மர். அதற்கு பாதுகாப்பாக அர்ஜுனனையும் அனுப்பி வைத்தார். அர்ஜுனனும் தெய்வீக அஸ்திரங்கள், வில் முதலியவையை எடுத்து புறப்பட்டார். சென்ற நாடுகளில் எல்லாம் யாக குதிரைக்கு மிக சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. கண்ணனின் அருளுக்கு பாத்திரமான தர்மரின் யாக குதிரை யாரால் எதிர்த்து நிற்க முடியும்? அனைத்து நாட்டு மன்னர்களும் யாக குதிரையை வணங்கி மாலை மரியாதை செய்தனர். வடதேசம் முழுவதும் வெற்றி கொண்டு அர்ஜுனன் தென் தமிழகத்தில் மதுரைக்கு அருகில் இருந்த மணலூர்புரத்தை அடைந்தார். மதுரை அப்பொழுது கடம்பவனமாக இருந்தது. மணலூர்புரம்தான் அப்போதைய பாண்டிய நாட்டின் தலைநகரமாக இருந்தது. மணலூர்புரத்தை பப்ருவாகனன் ஆட்சி செய்து வந்தான். இவன் அர்ஜுனனுக்கும் பாண்டிய மன்னரின் மகளான சித்ராங்கதைக்கும் மகனாக பிறந்தவன். அவனை பாண்டிய மன்னருக்கே தத்து பிள்ளையாக கொடுத்து விட்டான் அர்ஜுனன். யாக குதிரை வந்திருக்கும் தகவல் பப்ருவாகனனுக்கு வீரர்கள் மூலம் தெரிய வந்தது. தன்னுடைய பெரியப்பா நடத்தும் யாக குதிரைக்கும் காவலாக வந்திருக்கும் தன்னுடைய தந்தைக்கும் சகல மரியாதைகளையும் செய்ய வேண்டும் என விரும்பினான் பப்ருவாகனன். மாலை மற்றும் காணிக்கைகளுடன் அர்ஜுனனிடம் சென்றான் பப்ருவாகனன். தன் மகன் தனக்கு பணிந்து மரியாதை செய்வதை அர்ஜுனன் விரும்பவில்லை. தன் மகன் தன்னுடன் போர் செய்ய வேண்டும் என்றே நினைத்தான் அர்ஜுனன். அர்ஜுனன் பெற்றிருந்த சாபத்தை ஏற்கனவே அறிந்திருந்த கண்ணன் அர்ஜுனன் மனதில் அப்படி ஓர் எண்ணத்தை ஏற்படுத்தினார் போலும். தன் எதிரில் வந்த மகனை கண்டு கோபம் கொண்டார் அர்ஜுனன். பப்ருவாகனா, என் மகனான நீ சத்திரிய தர்மத்தை மீறுகிறாயே, என்னுடன் போர் செய்ய நினைக்காமல் இப்படி நடந்து கொள்கிறாயே என்று ஏளனமாக கேட்டார். பப்ருவாகனன் தலை குனிந்தபடி நின்றிருந்தார். அப்பொழுது அர்ஜுனனின் மற்றும் ஒரு மனைவியான நாககன்னிகையுமான உலுப்பி என்பவள் அங்கே வந்து சேர்ந்தாள். பப்ருவாகனனை பார்த்து, பப்ருவாகனா, என் மகனே, நான் உன் தந்தையின் மனைவியரில் ஒருத்தி, உனக்கு நானும் ஒரு தாய்தான். நான் சொல்வதை கேள். உன் தந்தையுடன் போர் செய், அதுதான் அவருக்கு மகிழ்ச்சி தரும் என்றாள். பப்ருவாகனன் போருக்கு தயாரானான். குதிரையை பழக்கப்படுத்துவதில் தேர்ச்சி பெற்ற சில வீரர்களை அழைத்து குதிரையை பிடித்து கட்டும்படி உத்தரவிட்டான். மகிழ்ச்சி அடைந்தார் அர்ஜுனன். பப்ருவாகனன் சிறந்த வீரன்தான் என்று பாராட்டிவிட்டு யுத்தத்திற்கு தயாருமானார். போர் கடுமையாக நடைபெற்றது. அர்ஜுனன் பப்ருவாகனனின் தேரில் பறந்த கொடியை அறுத்து தேர் குதிரைகளையும் கொன்றான். தேரை விட்டு கீழே இறங்கிய பப்ருவாகனன் அர்ஜுனனை குறிவைத்து அம்புகளை மழையென பொழிந்தான். மகனிடம் கொண்டிருந்த பாசத்தின் காரணமாக அர்ஜுனன் அந்த அம்புகளை தடுத்தானே தவிர மகனை அதிகம் தாக்கவில்லை. அர்ஜுனன் இப்படி நடந்து கொண்டாலும் பப்ருவாகனன் அக்னி பலமென சீரும் பாம்பாக சென்று பேரழிவை உண்டாக்கும் கணைகளை அர்ஜுனனின் மார்பை குறிவைத்து ஏவினான். சக்தி வாய்ந்த அந்த அம்புகள் அர்ஜுனனின் மார்பை பிளந்து அவனை கீழே சாய்த்தன. எதற்காகவும் அவகாசம் இல்லாமல் அர்ஜுனன் யுத்தகலத்தில் மடிந்து வீழ்ந்தான். தன்னுடைய தந்தை இறந்ததை கண்டதும் பப்ருவாகனனின் கோபம் எங்கே போனது என்றே தெரியவில்லை. தந்தையின் மரணத்திற்கு தான் காரணமாகிவிட்டோமே என்று நினைத்து மயங்கி விழுந்தான். தகவல் ஊரெங்கும் பரவியது. அர்ஜுனனின் மனைவி சித்ராங்கதை யுத்தகலத்திற்கு வந்து அழுது அலறினாள். தன் கணவனின் இறப்பிற்கு காரணமான உலுப்பியிடம் கோபம் கொண்டாள். மயக்கம் தெளிந்து எழுந்தான் பப்ருவாகனன். பப்ருவாகனன் எழுந்தபின் உலுப்பியை பார்த்து, நாககன்னிகையே, நீ சொன்னதை கேட்டு நான் என் தந்தையையே கொன்றுவிட்டேன். இனி நான் உயிருடன் இருந்து என்ன பயன்? நானும் என் தாயுடன் அக்னி பிரவேசம் செய்து உயிரை விடப் போகிறேன் என்று கதறி கதறி அழுதான். அந்த தருணம் பார்த்து அங்கே வந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனன் இறந்ததை கண்டு அழுது அலறினார். அழுதபடியே கிருஷ்ணர் உலூப்பியை பார்த்து கொண்டிருந்தார். கண்ணன் அழுவதை பார்த்த உலூப்பி, மற்றவர்கள் அர்ஜுனன் இறந்ததற்காக அழலாம், ஆனால் நீங்களே அழலாமா? நீங்கள் சொன்னால் நான் அர்ஜுனனை உயிர் பெற செய்கிறேன் என்று கூறினாள். கண்ணனும் சரியென்று கண்ணாலேயே கூறினார். உடனே உலூப்பி தன் மனதில் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவன மணியை நினைத்தாள். உடனே தன் கையில் வந்து சேர்ந்த அந்த மணியை அர்ஜுனன் உடலில் வைத்து அர்ஜுனனை உயிர்த்தெழ செய்தாள் உலூப்பி. உயிர்த்தெழுந்த அர்ஜுனன் தன்னை சுற்றி நின்று கொண்டிருந்த சித்ராங்கதை, பப்ருவாகனன், கண்ணன், உலூப்பி ஆகியோரை பார்த்தான். பிறகு உலூப்பியிடம் தன் மகனை கொண்டே தன்னை கொல்ல செய்து பிறகு தன்னை உயிர் பிழைக்க செய்ததற்கான காரணத்தையும் கேட்டார் அர்ஜுனன். கண்ணனின் உத்தரவுப்படி உலூப்பி நடந்த நிகழ்ச்சியை கூறினாள். நாகக்கன்னிகையான நான் கங்கையில் இருந்தபோது வசுக்கள், தட்சனின் மகள் வசுவின் பிள்ளைகள் 8 பேர். இவர்கள் 7 பேர் சாந்தனுவின் பிள்ளைகளாக பிறந்து கங்கையில் விடப்பட்டவர்கள். இளையவனான பிரபாசனே பீஷ்மராக பிறந்தவர். எல்லோரும் தங்களின் ஒருவனான பீஷ்மரை அர்ஜுனன் முறை தவறி கொன்றுவிட்டான். அவன் தன் மகனாலேயே மடிய வேண்டும் என்று சபித்து விட்டனர். இதை அறிந்த என் தந்தை அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்டார். மனமிறங்கிய அவர்கள் என் தந்தையிடம், அர்ஜுனனுக்கு மணலூர்புரத்தில் ஒரு மகன் இருக்கின்றான். அவன் அர்ஜுனனை போர்க்களத்தில் வீழ்த்துவான். அப்பொழுது உன்னிடம் இருக்கும் சஞ்சீவன மணியால் அர்ஜுனனை உயிர்த்தெழ செய் என்று சாப விமோச்சனம் கொடுத்தனர். அதனால்தான் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இல்லையென்றால் பீஷ்மரை கொன்ற பாவத்திற்காக நீங்கள் கொடிய நரகத்திற்கு சென்றிருப்பீர்கள் என்றார். உலூபி சொன்னதை ஆமோதித்தார் பகவான் கண்ணன். அனைவரும் மகிழ்ச்சியுடன் பப்ருவாகனனின் அரண்மனைக்கு சென்று உபச்சாரங்களை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் தன் மனைவி சித்ராங்கதை, மகன் பப்ருவாகனன் ஆகியோரிடம் விடைபெற்று கொண்டு அர்ஜுனன் யாககுதிரையுடன் அஸ்தினாபுரம் புறப்பட்டார். அஸ்வமேத யாகமும் இனிதே நிறைவு பெற்றது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். கீதாச்சாரன்றது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் உரையாடும் உரையாடல் தான். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக அவங்கக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட அன்பாக ஆறுதலாக பேசணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரிடமும் இருந்து துணை புரியட்டும். நன்றி, வணக்கம்.